காட்டேரியம்மன் தமிழ்நாட்டின் கிராமப்புறங்களில் வணங்கப்படும் ஒரு பாதுகாப்பு தெய்வம். காட்டேரி என்பது தமிழ் மாந்திரிக கலாச்சாரத்தில் ஆவிகள் அல்லது சக்தி வாய்ந்த அமானுஷ்ய சக்திகளைக் குறிக்கும். ஆனால் அம்மன் வடிவில் காட்டேரியம்மன் ஒரு சக்தி வாய்ந்த தெய்வியாக கருதப்படுகிறார். தீய சக்திகளிலிருந்து பாதுகாப்பு அளிப்பவளாகவும் நோய்களை தடுத்து தடுப்பவளாகவும் கொண்டாடப்படுகிறார். மூலமும் வரலாறும். காட்டேரியம்மன் பல கிராம அம்மன் தெய்வங்களைப் போலவே கிராம தேவதையாக உருவாகியிருக்கலாம். இந்த மாதிரியான அம்மன் தெய்வங்கள் பாரம்பரிய இந்து மதத்திற்கு முன்பே வழிபடப்பட்டு வந்தன. மேலும் அவை இயற்கையுடன் தொடர்புடையவை. சில புராணக் கதைகளின்படி காட்டேரியம்மன் ஒரு சக்தியுடன் கூடிய தெய்வமாக தோன்றி தீய ஆவிகள் மற்றும் சக்திகளை அழித்து கிராம மக்களை பாதுகாத்ததாக கூறப்படுகிறது. குறிப்பாக காட்டுப்பகுதிகளில் தீய சக்திகள் இருந்து மக்களை துன்புறுத்தினால் அவர்களை அழிக்க அம்மன் வெளிப்பட்டதாக கூறப்படும். வழிபாடும் வழக்கங்களும். கோவில்கள், ஆலயங்கள். காட்டேரியம்மன் பெரும்பாலும் கிராமங்களில் சிறிய கோவில்களாக அல்லது ஆலயமாக வணங்கப்படுகிறார். சில இடங்களில் மரங்களின் கீழ் அல்லது காட்டுப்பகுதியில் அம்மன் பீடம் இருக்கும். அர்ச்சனை படைப்புகள், மஞ்சள், வேப்பிலை, கொழுக்கட்டை போன்றவை அம்மனுக்கு காணிக்கையாக வைக்கப்படுகின்றன. சில இடங்களில் ஆடுகள், கோழிகள் போன்ற பிராணிகள் பலி கொடுக்கப்படும். பண்டிகைகள். வருடந்தோறும் திருவிழாக்கள் நடைபெறும். இதில் தீமிதி, பூசைகள் மற்றும் பல்வேறு ஆன்மீக நிகழ்வுகள் இடம்பெறும்.